வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
மேசராசி அன்பர்களே, சனி பகவானின் இறுதி சுற்று, அதாவது கடைசி 3 மாதங்கள் 2025 ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் என்ன மாதிரியான பலன்கள்? அதாவது உங்க ராசிக்கு 10க்கும் 11க்குரியவனான சனி பகவான் 11ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு என்ன மாதிரியான பலன் என்பதை பற்றியும், அதுவும் குருவினுடைய நட்சத்திரத்தில், அதாவது உங்க ராசிக்கு 9க்கும் 12க்குரியவனான அந்த குரு பகவான் இப்போ எங்க உட்கார்ந்திருக்கார்? தனஸ்தானத்தில் இருக்கும்போது என்ன மாதிரியான பலன்கள்? அப்போ சனி பகவான் என்பது உங்களுக்கு தொழிலுக்கு கிரகம், லாபத்தை கொடுக்கக்கூடியவன். இப்ப லாபஸ்தானத்தில் அமர்ந்திருந்து அந்த குருவினுடைய நட்சத்திரத்தில், அதாவது தனாதிபதியினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது நிச்சயமாக இந்த 3 மாதங்களில் நீங்கள் பணத்தை, லாபத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு என்பது ஸ்ட்ராங்காகவே இருக்குன்னு நான் சொல்லுவேன். இப்போ கடந்த 2 வருடங்களாகவே ஒரு தொழிலில் செஞ்ச தொழிலில் நல்லபடியாக போயிட்டு இருந்தது. ஆனால் ஒரு லாபம் நமக்கு கிடைக்கவே இல்லையே, உழைப்புக்கு ஏற்ற ஒரு ஊதியம் நமக்கு அமையலையே என்று இருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு இந்த மாதம், இந்த கடைசி 3 மாதம் ஒரு நல்ல வருமானத்தை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பில் இருக்கு. ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, அந்த சனி பகவான் உங்க ராசிக்கு 2ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரனோட கூட அமர்ந்து லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்ப சனியும் சுக்கிரனும் இணைந்து இருக்கின்ற காரணத்தாலும் அந்த சனி பகவான் குருவினுடைய நட்சத்திரத்தில், அந்த குரு பகவான் தனஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்ப தனத்தை கொடுத்தே தீர வேண்டும் என்பதுதான் அமைப்பு. ஸோ அந்த அமைப்பு என்பது இந்த மாதத்திலிருந்து, அதாவது ஜனவரி மாதத்திலிருந்து நிச்சயமாக கிடைக்கப்பெறும். தொழிலில் அபிவிருத்தி உண்டு. தொழிலை வளர்ச்சி சார்ந்த விஷயத்துக்கு, அதாவது ஒரு கிளைன்னா இன்னொரு கிளையை பெருக்குவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை கொடுக்கும். அதற்கான கடன் கிடைக்குமானால் நிச்சயமாக கடன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, பாக்கியஸ்தானம், அதாவது குருங்கிறது பாக்கியஸ்தானத்தின் அதிபதி அல்லவா? அப்போ சனி பாக்கியஸ்தானத்தின் நட்சத்திரத்தின் பிரயாணம் பண்ணும்போது உங்களுக்கு பாக்கியத்தை கொடுத்தே ஆக வேண்டும், உங்களுக்கு புகழ் கிடைத்தே ஆக வேண்டும், கௌரவம் கிடைத்தே ஆக வேண்டும், தொழிலின் மூலமாக அந்தஸ்து கொடுத்தே தீர வேண்டும் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப இந்த மேசராசி என்பர்கள் தொழில், வேலை, வியாபாரம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான் இந்த சனி பகவானுடைய கடைசி 3 மாதங்கள். ஏன்னா லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். லாபம் என்பது மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது அல்லவா? ஸோ அந்த நிகழ்வு இருக்கிறதுனால தொழில் வளர்ச்சி, வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், நீ விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். இதுவரைக்கும் செட்டில் ஆகாதவங்க நிச்சயமா செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு. படித்த படிப்புக்குண்டான வேலை, இதுவரைக்கும் ஏதோ ஒரு வேலையில் இருந்தவங்க கூட இப்போ மாறக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்போ செட்டில் ஆகக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. அதுவும் குறிப்பாக அந்த குருங்கிறது 12ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால வெளிநாட்டு வேலை கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். இதுவரைக்கும் வெளிநாட்டில் போகல, வெளிநாட்டு வேலைக்கான முயற்சி எடுத்து தடைப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக வெளிநாட்டு வாழ்க்கைங்கிறது இருக்கு. மனதில் குழப்பமாக இருந்ததல்லவா, தெளிவான முடிவு எடுக்க முடியாத சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொண்டிருந்ததில் ஒரு கன்ஃபியூசன் இருந்ததல்லவா, அந்த கன்ஃபியூசன் விலகும். தெளிவான முடிவு எடுப்பீங்க. ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜிக் பிளான் வகுக்கக்கூடிய தன்மை. கடந்த 2 வருடங்களாகவே நீங்கள் அது கிடைத்த அனுபவத்தின் வாயிலாக அனுபவம் கிடைக்கும். இதுவரைக்கும் வேலையில் இருக்கிறவங்க தொழிலை செய்யலங்கிற உத்வேகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே பக்காவாக இருக்குது. வேலை, தொழில், வியாபாரம் இந்த மூன்றுமே நல்லா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான் இந்த சனி பகவானுடைய கடைசி 3 மாதங்கள் அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானுங்கிறது இந்த மேசராசி என்பவர்களுக்கு பாதகத்தை கொடுக்கக்கூடியவனும் அதே சனி பகவான் தான். அந்த சனி பகவான் 5ஆம் இடத்திலிருந்து உங்களுக்கு சில வகைகளில் பாதகத்தை கொடுத்து கொண்டிருந்தது, பூர்வீகத்தில் பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டிருந்ததுன்னு சொல்லுவேன். அந்த பூர்வீக பிரச்சனை சார்ந்த விஷயத்துல இந்த 3 மாசத்தில் உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்க போகிறது. பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, தந்தையின் மூலமாக சில தொந்தரவுகள், பிரச்சனைகள், தந்தையினுடைய சொத்துக்களை அனுபவிக்க முடியாத தன்மை, ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தவர்களுக்கெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதுவும் குறிப்பாக குழந்தை பாக்கியம் நிச்சயமாக பெற்று தரும்ங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா சனி எங்க பார்க்கிறாரோ அங்க கெடுப்பார் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. 5ஆம் இடத்தை பார்த்து குழந்தை பிறப்புல தடை கொடுத்து கொண்டிருந்தது. ஆனா இப்போ இந்த கடைசி 3 மாதங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சனி பகவான் குருவினுடைய நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். அப்போ சனி குருவாகத்தான் செயல்பட போகிறார். அப்போ குருங்கிறது குழந்தை பாக்கியத்துக்கு காரணகர்த்தமாக ஒரு கிரகம். ஸோ அந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது நிச்சயமாக குழந்தை பாக்கியம் என்பது கிடைக்க பெறும் அப்படிங்கிறது 100% நம்ம சொல்லலாம். ஏன்னா குருங்கிறது உங்களுக்கு பாக்கியத்தை தரணும். ஒரு நல்ல பாக்கியம், குழந்தை பாக்கியத்துக்காக கடந்த 2 வருடங்களாக தவித்து கொண்டிருந்தவர்கள் இப்போ கிடைக்க பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லுவேன். அப்ப சனி போகும்போது உங்களுக்கு கொடுத்துட்டு போவார். 5ஆம் இடத்தை வலுப்படுத்த போகிறார். பதவி கிடைக்க போகிறது, நல்ல நல்ல விஷயங்களை செயல்படுத்த போகிறீர்கள். ஏன்னா சனிதான் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியவனும் பணத்தை மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியவனாக இருந்தாலும் அதே சனி பகவான் தான் உங்களுக்கு பாதகாதிபதி. சில பாதகத்தை கூட கொடுத்திருப்பார். என்ன பாதகத்தை கொடுத்திருப்பார்? எட்டாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா? ஒரு வலிகள், வேதனைகள், துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் என்கின்ற இடத்தை பார்க்கும்போது அதுக்குள்ள சிக்கி தவித்துக் கொண்டிருந்தீர்களவா? வழக்குல வெற்றி பெற முடியல, வழக்கு ஜெயிக்கிற மாதிரி தெரியுது, ஆனா இழுத்து கொண்டே இருக்கிறது, முடிவு கிடைக்கல அப்படின்னு இருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு இந்த வழக்கின் மூலமாக வெற்றி கிடைக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகளும் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். அப்போ வலியை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் வலி நிவாரணமாக மாறும். ஏன்னா வலிங்கிறது உடல் கூட தொந்தரவு இருந்தது, மனரீதியாக சில பிரச்சனைகள் இருந்தது, ஹெல்த்தில் கூட சில ட்ரபுளை கொடுத்து கொண்டிருந்தது. இப்போ அதை எல்லாத்தையும் விலக காத்து கொண்டிருக்கிறது. இது கடந்த ஒரு 2 வருடங்களாகவே ஹெல்த் பிரச்சனையாக இருந்தது. ஒரு நல்ல ஒரு டாக்டர் கிடைக்காத இருந்தது, மாத்திரைகளை சாப்பிட்டுட்டே இருந்தேன், அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன், ஆனால் ஒரு வலி இருந்து கொண்டிருந்தவர்கள் இப்போ நல்ல ஆஸ்பத்திரி, நல்ல டாக்டர்கள் கிடைக்க பெறுவார்கள் அப்படின்னு சொல்லலாம் இந்த மேசராசி அன்பர்கள். அதே சமயத்தில் அந்த குரு பகவான் 8ஆம் இடத்தை பார்த்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய சந்தர்ப்பங்களை கெடுத்து கொண்டிருந்தது. குடும்ப ரீதியாக இருக்கலாம், அல்லது போகலாமா வேண்டாமா என்கின்ற அந்த ஆசிலேஷன் பார்ட்டு கூட இருந்திருக்கும். ஆனால் இந்த கடைசி 3 மாதத்தில் இந்த வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய பாக்கியங்கள் உங்களுக்கு நிச்சயமாக தேடி வரும். வெளிநாட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா இமீடியட்டாக ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். விசா கிடைக்காமல் இருந்தவர்களுக்கு விசா கிடைக்கக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு இருந்தது, பிரச்சனை இருந்தது, எதிர்ப்பாளர்கள் விலகுவார்கள். நண்பர்களாக மாறக்கூடிய எதிர்ப்புகளை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் நண்பர்களாக மாறக்கூடிய காரணகர்த்தாவாகவும் நிச்சயமாக அமையும். குடும்பத்தில் இருந்து வந்த சில பாதகங்கள் கூட தீர்க்கக்கூடிய தன்மை, அதாவது குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள், சில சமயங்களில் கணவன் ஒரு சைடில் மனைவி ஒரு சைடில் இருக்க வேண்டிய நிர்பந்தங்கள், ஸோ இந்த மாதிரியான விஷயத்தில் இருந்தக்கூடிய இந்த மேசராசி என்பவர்களுக்கு கூட இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறும். அதிகாரம், அரசியல் அதிகாரம், அரசு சார்ந்த விஷயத்தில் சில நன்மைகள் கிடைக்கக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு உண்டு. தொழிலில் கௌரவம், அந்தஸ்து அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய அமைப்பு. சூரியனும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார், 11ஆம் இடத்துல வந்து அமரப்போகிறார். அப்போ அரசு சார்ந்த விஷயத்திலும் அதிகாரம் சார்ந்த விஷயத்திலும் நற்பலனை கொடுக்க தவற மாட்டார்கள். அதாவது அதிகாரம் கிடைக்கும், அரசியல்வாதிகளுக்கு சில நன்மைகளும் கிடைக்கும். அதாவது டைரக்டா நேரடியான அதிகாரம் இல்லாமல் இருந்தாலும் கூட மறைமுகமான அதிகாரம் கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கிறது.
அரசாங்க வேலைக்கு முயற்சி எடுத்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அதாவது மக்கள் பணி செய்யக்கூடிய தன்மைகள் இந்த காலகட்டம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு சிறப்பு பெறும் அப்படின்னு நம்ம சொல்லலாம், ஸ்ட்ராங்காக சொல்லலாம்.